First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாஜகவை மிக நெருங்கி விட்டார் சீமான் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னா, நெருங்கி விட்டார்னு ஏற்கனவே பிஜேபியோட கூட்டணி தானே, அவங்க தானே காசு செலவு பண்ணுறாங்கலாம் கேட்பீங்க. இதை தான் நம்மளும் சொல்லிகிட்டு இருக்கோம், அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இருந்தாலும் கூட்டணியில் டைரெக்டாக இணையணும்ல, டைரெக்டாக கூட்டணியில் இணைஞ்சால் தான் பிழைக்க முடியும். இல்லைன்னா இந்த டைமும் டெபாசிட் போச்சு, எல்லா இடத்துலையும் தோற்று போயிட்டாங்கன்னா கட்சியை ஊற்றி மூட வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல். அது காரணம் என்னென்னா, தம்பி தங்கைகள் என்ன பண்ணான்னா, இப்போ குறிப்பாக பெண்களுக்கு 50%ன்னு ஒரு வடையை சுடுவாங்க. அண்ணன் இல்லை தம்பி தான். ஆனால் நம்மளோட வயசில் பார்த்தா ஒரு 6 மாதம் கம்மியாக தான் வருது, செக் பண்ணி பார்த்தாச்சு. ஸோ நம்மளோட தம்பி சீமான் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கைகளை நிற்க வைக்கிறேன்னு சொல்லி ஒரு வடையை சுடுவான். எப்படின்னா, ஒரு 50% பெண்களுக்கு இடம் கொடு. அது காரணம் என்னென்னா, பெண்களை ஏமாற்றி அவர்களுக்கு அரசியலே தெரியாது. அவர்களை என்ன பண்ணுறேன்னா, பெண் பிள்ளைகளை, இளம் தங்கைகளை ஏமாற்றி கொண்டு வந்து என்ன பண்ணுறேன்னா, கையில் கிடக்கிற மூக்குத்தி தோடு செயின் எல்லாம் அடகு வச்சு வீட்டில் சண்டையை போட்டு, நான் எம்எல்ஏ ஆடுறதை பிடிக்கலையான்னு புருஷன் கூடயே சண்டை 7:30 கூட்டி விட்டு, புருஷனுடைய மாமியாரோடையும் சண்டையை போட்டு விட்டு அந்த பிள்ளைகளை பிரித்து கொண்டு வந்து இதில் நிற்க வச்சு அது வட்டி வாசிக்கு வாங்கி நாசமாக போகிறதுக்கு. இன்னொன்று என்னென்னா, இந்த பொம்பளை பிள்ளைகளில் வந்து கொஞ்சம் பிள்ளைங்க ஜூட்டிப்பாக இருக்கும். அது என்னென்னா, இந்த இப்போ மகளிர் உதவிக்குழு அதிலெல்லாம் நண்பிகளாக இருக்கும். அப்போ கூப்பிட்டா எப்போ கூப்பிட்டாலும் ஒரு 25 பெண்கள் வந்துடுவாங்க. ஸோ அதை வச்சு அரசியல் நடத்தலாம் அப்படின்றது தான் சீமானோட திட்டம். அதனால தான் பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறதெல்லாம் கிடையாது, 50% பெண்கள்னு கொடுக்குறதும், ஒவ்வொரு தேர்தலையும் மாற்றி மாற்றி புது புது ஆட்களுக்கு சீட்டு கொடுக்குறதும் இதுதான் காரணமே, முக்கிய காரணமே அதுதான். ஏன்னா முதல் தடவை சீட்டில் நின்னவன் திருப்பி கட்சியிலே இருக்க மாட்டாங்க. ஏன்னா குடும்பத்தோட சண்டையாகி புருஷனை விட்டு பிரிஞ்சிடுவாங்க, இல்லை இப்போ மாமியாரை விட்டு பிரிஞ்சிடுவாங்க, குடும்பத்தில் பெரிய சண்டையாயிரும் பொம்பளைங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு. ஸோ இப்படி பல குடும்பங்கள் நாசமாக போயிருக்கு. இதெல்லாம் நீங்கள் ஒரு தனி கணக்கெடுப்பே இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ எதுக்கு இது என்ன காலங்காலமாக சீமான் காசு கொடுக்குறதே வந்து மத்திய பாஜக தானே, அப்புறம் என்ன புதுசாக சொல்கிறீங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம், சீமான் வந்து கூட்டணிக்கு வரமாட்டாருன்னு நம்மகிட்ட பேட்டி எடுக்கும்போது வந்து கேட்டாங்க. அடுத்தது சீமான் வந்து தேர்தல் நெருக்கத்தில் பாஜக கூட்டணியிலே இணைந்து விடுவார் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. நீங்கள் நம்ம இதில் எடுத்து பின்னாடி போய் நோக்கி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா, இது சீமானே சொல்லணும்ல அப்படின்னு நீங்கள் கேட்பீங்கள்ல, அதுதான் இப்போ சீமான் நெருங்கி வந்துகிட்டு இருக்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்துருங்க.
இந்த இந்திய ஒன்றிய அரசுகளோடு கூட்டணி வச்சு ஆட்சியில் இருந்துக்கிட்டு அப்புறம் மாநில தன்னாட்சியை பேசுனா எப்படி? நான் கேட்கறதுக்கு ஒவ்வொன்றா நீங்கள் பதில் சொல்லணும். இந்திய திணிச்சது யாரு? காங்கிரஸ். காங்கிரஸ் அதை எதிர்த்து போராடினது யார்? இந்த நிலம் முழுமைக்கும் தமிழன் மட்டும்தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இத்தனை மாநிலங்கள்லாம் ஒருத்தன் தான் போராடினான். ஏன்னா அவனுக்கு தான் இந்த பியூர் ரேஸுங்கிற தூய ரத்தம் இருக்கிற இனம் உணர்த்த ஒருத்தனா தான் இருக்கான். அப்ப போராடும் போது திருப்பி எவன் இந்திய திணிச்சானோ அவனோட கூட்டணி வச்சது யார்? அற்ப தேர்தல் அரசியல் பதவிக்காக, வெற்றிக்காக, பதவிக்காக இந்த கட்சிகள் தான்.
இப்போ என் தம்பி என்ன சொல்லுவா பார்த்தீங்களா, தமிழை வந்து போராடினானே இந்திய எதிர்த்து. ஏண்டா தமிழை வந்து அவனா வீட்டுக்குள்ளேருந்து எந்திரிச்சு வந்து புரட்சி செஞ்சு மாசோத்துங்க வந்து புரட்சிக்கு அப்படி போகும்போது ஒவ்வொருத்தனும் அவன் அவன் வீட்டில் வந்து அப்பயும் ஒரு தலைவன் வேணும். மாசோத்துங்கிற ஒரு தலைவன் அழைத்ததுனால தான் வீட்டிலேருந்து ஒவ்வொருத்தராக வந்து வந்து அந்த ஊர்வலத்தில் அவரை பின்பற்றி போய் ஒவ்வொரு சாம்ராஜ்யங்கள்லாம் ஒழிச்சிட்டு போனாங்க. மன்னர்கள்லாம் ஒழிச்சிட்டு ஆட்சியை கைப்பற்றாங்க. அந்த மாதிரி சரி, அந்த மாதிரினாலும் நம்ம தமிழர்கள் என்ன அப்படி உணர்ச்சி வசப்பட்டு தானாக எந்திரிச்சு போயிட்டாங்களா? இதை ஆர்கனைஸ் பண்ணது யார்? அப்போ எங்கே திருச்சி விட்றான் பாருங்க. அண்ணா அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த காலகட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களும் தான் இந்தி எதிர்ப்பு என்ப ஒரு ஆயுதத்தை எடுத்து அதற்கு வந்து மக்கள்லாம் உணர்வுபூர்வமான ஆதரவு தெரிவித்து பலர் தீக்குளித்து பலர் போராட்டத்தில் உயிரிழந்து உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். சரியா? அதை எப்படி டைவர்ட் பண்ணுறாங்க? தமிழர்களாக போனாங்களாம் போராட்டம் பண்ணுறது. அண்ணா இல்லாமல் எப்படி போயிடுவாங்க? திமுக இல்லாமல் எப்படி போராட்டம் பண்ண போனாங்க? போராட்டம் பண்ணது அவர்களாக இருந்தாலும் யார் தலைமை ஏற்று அந்த விஷயத்தை கொண்டாந்து வச்சது? யார் மத்திய அரசை மடங்க வைத்தது? இப்போ அடுத்து ஒன்று சொல்கிறான் பாருங்க, என்னென்னா வந்து யார் இந்திய திணிச்சது? காங்கிரஸ். அந்த காங்கிரஸோட யார் கூட்டணி வச்சா? திமுக. அப்படின்னு எப்படி மடை மாற்றி விடுறான் பாருங்க. ஒரு விஷயம் பாருங்க, பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் பண்ணி அப்போதைய பிரதமராக இருந்த நேரு பேக் அடித்து தெரிச்சு இந்த போராட்டத்தை தாக்கு பிடிக்க முடியாமல் சரண்டர் ஆகி, ஐயா நாங்கள் இந்தியை திணிக்கலை, இனி இந்தியை திணிக்க மாட்டோம், இந்தி திணிப்பு என்பதை இந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வற்புறுத்தலை இனி செய்ய மாட்டோம்னு வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறம்தான், ஏன்னா அதுக்கப்புறம் தான் திமுக அவங்களோட சேருது. இன்றைக்கி இருக்கிற காங்கிரஸ் கிடையாது, அன்றைக்கி இருந்த காங்கிரஸ். ரைட்டா? சரி, இப்போ யார் பூத்துறா? இப்போ பிஜேபிக்காரன் தானே பூத்துறா. அதை எடுத்து நீ என்ன பிடுங்க போகிற? அவன்கிட்ட காசை வாங்கிட்டு நீ அவனுக்கு சாதகமாக பேசிக்கிட்டு இருக்க காங்கிரஸுக்கு. இது எப்படி அப்படின்னா, இப்படி இந்திய திணிச்சது காங்கிரஸ், இவனுக்கு இது பண்ணது காங்கிரஸ், வந்து ஈழத்தில் வந்து போரை ஏற்படுத்தி காங்கிரஸ், அப்போதைய காங்கிரஸ் ஆச்சு, அதற்கு உறுதுணையாக இருந்த திமுக அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு நம் இன துரோகி யார் அப்படின்னா அந்த காங்கிரஸும் திமுகவும் கொண்டு வந்து சீனை கொண்டு வந்து அதற்காகத்தான் நான் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கிறேன் அப்படின்னு போயிடுவான் எலெக்ஷன் கிட்ட. இதுதான் இதற்கான இது. அடுத்து நான் எப்படி இவன் டைவர்ட் பண்ணி எதுக்குள்ளே எதை பூத்தி எப்படி மடை மாற்றி விடுறான்றதுக்கான வீடியோ அடுத்து போகிறேன், அடுத்து பாருங்கள்.
சொல்லுங்க. கும்பிடுற கோயிலுக்குள்ள எல்லாரும் ஒன்னா போய் கும்பிட முடியல. இது ஒரு தமிழகத்துக்கு தனி குணமா? எதையாவது சொல்றதுதான்.
இப்போ அடுத்து என்ன சொல்கிறான்னா, கும்பிட்ற கோயிலுக்குள்ளே போய் ஒன்றா கும்பிட முடியல, இதுதான் தமிழர்களின் தனி குணமா அப்படின்னு கேட்குற நீ. ஏன்னா இப்போ வந்து விழுப்புரத்தில் இந்த கோயில் விவகாரத்தை தான் தலித் மக்களை அனுமதிக்காத அங்கே உள்ள பிற ஜாதிக்காரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கோவில் அம்மன் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, இவர்கள் வந்து இந்த கோயிலில் வழிபடக்கூடாதுன்றாங்க. சரி, இது எப்போ கோயில் முந்தா நாள் கட்டி திமுக ஆட்சியில் கோயில் கட்டி எவனையும் வரவிடான்னு சொன்னாங்களா? இன்றைக்கி திமுக ஆட்சி இருக்கிறதுனால தான் இது நீதிமன்றம் வரைக்கும் போய் அவர்கள் கோயிலில் போய் வழிபடுவதற்கு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய சொல்லி யார் சொல்லியிருக்கா? உயர்நீதிமன்றம். ஏன்னா இந்த கோயில் அவங்க அம்மா அப்படின்றதும் சாதாரண ஒரு சில வழக்காடு மொழியில் உள்ளது. ரைட்டா? அதே மாதிரி இந்த அந்த அம்மான்னு சொல்லுவாங்க சில பேர். ஸோ அந்த அம்மையார் ஆட்சியில் நீ போய் பிரச்சாரம் பண்ணி அந்த அம்மாவுக்கு அப்போ இந்த கோயில் இல்லையா? அப்போ வழிபட விட்டாங்களா? எப்படி மடை மாற்றுறதை பார்த்தீங்களா? இன்றைக்கி ஏதோ முந்தா நாள் கோயில் கட்டி திமுக ஆட்சியில் அவனையும் உள்ளே விட மாட்டான்ற மாதிரியும், இதுக்கு முன்னாடி பாலுந்தேர் ஓடின மாதிரி சொல்கிறீங்க. ஜெயலலிதா ஆட்சியில் அந்த கோயில் இல்லையா? ஜெயலலிதா ஆட்சியில் அனுமதிச்சானா உள்ள பிற ஜாதிக்காரனை? எப்படி மடை மாற்றி விடுறான் பாருங்க. இன்றைக்கி ஏதோ திமுக ஆட்சியில் தான் இது நடக்கிற மாதிரியும், வேறு அதுக்கு முன்னாடிலாம் இது நடந்த காலங்காலமாக அந்த கோயில் இருக்குது, கிட்டத்தட்ட 100 வருஷமாக இருக்குது. ஏன்னா அந்த காலத்துலேருந்தே யாரையும் அனுமதிக்கிறது இல்லை. அதுக்கு தீர்வே இப்போ தான் வந்திருக்கு. இப்போ தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கு, போலீஸ் பாதுகாப்போட தலித் மக்களை வழிபடுவதற்கு இந்த திமுக அரசு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சரியா? எப்படி மடைமாற்றி விடுறதை பார்த்தீங்களா? இப்போ அடுத்த வீடியோ பாருங்கள்.
நான் ஒரு நீட்டுக்கு எதிராகவே ஒன்று கொண்டு வரேன்னு வச்சுக்கிறீங்களேன், நீ நீதிமன்றத்துக்கு போய்க்க அப்படின்னா அது நீதிமன்றம் யார்? நீதிபதியை நியமிக்கிறது யாரு? ஆட்சியாளர்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுங்க பேசிடும்.
நீட்டுக்கு எதிராக போனோம்னா எதுக்கு போனாலும் நீதிமன்றத்துக்கு போகிறோம். நீதிமன்றத்தை நீதிபதியை நியமிக்கிறது ஆட்சியாளர்ல. எந்த உனக்கு தான் அறிவு இல்லைன்னா எதை வேணாலும் நீ அடிச்சு விடலாம் விடுவியா அப்படின்ற மாதிரி தான் இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. எப்படின்னா எல்லாரும் கூட இருக்கிறவர்கள் அவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்களாக, விவரம் தெரியாதவர்கள், அரசியல் தெரியாத தலையாட்டிட்டு கூட நிற்கிறாங்க. பாவம் தங்கைகள்லாம் நிற்கிறாங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் ஒன்று தெரிஞ்சுக்கோ, நீ ஒன்று படித்து தெரிஞ்சுக்கோ, இல்லைன்னா சொல்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோ. உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியை நியமிப்பது கொலீஜியம், அரசு கிடையாது, மத்திய அரசும் கிடையாது, மாநில அரசும் கிடையாது. கொலீஜியம் என்கிற ஒரு அமைப்பு, சட்ட அமைப்பு. அவர்கள் தான், அவர்கள் பரிந்துரையின் அடிப்படையில் தான் உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிப்பார்கள். அவர் பின்னர் அவர்கள் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்படுவார்கள் அந்த கொலீஜிய வாயிலாக. பின்னர் சீனியாரிட்டி அடிப்படையில் தலைமை நீதிபதியாக அவர்கள் பதவிக்கு வருவார்கள். இதுதான் வந்து புரோட்டோகால். சரியா? ஆனால் நீ வந்து வடையை வந்து உன் தம்பி தங்கைகள்கிட்ட சுடு, படிப்பறிவில் பாமர தம்பி தங்கைகள்கிட்ட சுடு, ஹியூமன் கேட்டல்ஸ்கிட்ட, மித்தவன்ட்ட இந்த வடையை சுடாத அப்படின்றதான் நம்ம சொல்கிறோம். அடுத்து ஒரு வீடியோ பாருங்கள், இது இன்னும் சூப்பராக இருக்கும்.
இஸ்லாமிய அறக்கட்டளைன்னு வச்சுக்கிறோம். இஸ்லாமிய அறக்கட்டளை உருவாக்குனது இஸ்லாமிய பெருமக்கள் தான். அது இஸ்லாமியர் நலனுக்கு தான். ஏக இறைவன் அல்லாவின் திருப்பெயரால ஏழை எளிய மக்களுக்கு உதவணும்னு கொடையாளர்கள் கொடுத்த ஈகை தான் அது. இப்ப அதுல வந்து அதை அவங்க தான் நிர்வகிக்கணும். அதுல போய் ரெண்டு இந்து இருக்கலாம்னா திருப்பதி தேவஸ்தானத்துல, தமிழ்நாடு அறநிலைத்துறையில, பூரி ஜெகநாதர் கோயில்ல போட நான் சொல்றேன், குற்றம் சாட்டுறேன். தமிழ்நாடு கோயில்களுக்கு சொத்துக்கள்ல நிறைய இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்றேன். இங்க எவ்வளவு ஆண்டு ஒன்றுக்கு அறநிலைத்துறையின் மூலமா வருவாய் வருதுங்கிற கணக்கு வெளிப்படையா இல்லைன்னு நான் குற்றம் சாட்டுறேன். அதனால ரெண்டு இஸ்லாமியர் கிறிஸ்தவரை நிர்வாகியா போடுவியா?
எங்கே இந்த லாஸ்ட்டில் சொன்னது மறுக்கா மறுக்கா சொல்லு பார்ப்போம். லாஸ்ட்டில் சொன்னது மறுக்கா மறுக்கா சொல்லு.
போட நான் சொல்றேன், குற்றம் சாட்டுறேன். தமிழ்நாடு கோயில்களுக்கு சொத்துக்கள்ல நிறைய இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்றேன். இங்க எவ்வளவு ஆண்டு ஒன்றுக்கு அறநிலைத்துறையின் மூலமா வருவாய் வருதுங்கிற கணக்கு வெளிப்படையா இல்லைன்னு நான் குற்றம் சாட்டுறேன். அதனால ரெண்டு இஸ்லாமியர் கிறிஸ்தவரை நிர்வாகியா போடுவியா?
பார்த்தீங்களா? எப்படி இதை எப்படி மடை மாற்றி விடுறான் பாருங்கள். வக்ஃபு சட்டத்தை கொண்டு வந்தது யார்? மத்திய அரசு. சரியா? இவன் எங்கே வந்து முடிக்கிறான் பாருங்க நம்ம தம்பி.
ஏதாவது தமிழ்நாட்டில் பல கோயில் சொத்துக்கள்லாம் ஏண்டா சட்டம் கொண்டது வக்பு சட்டத்தை கொண்டது மத்திய அரசு. இதை எங்கே கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கோர்க்கிற பாரு. தமிழ்நாட்டில் வந்து இப்போ உள்ள கோயில்களுக்கு 2 இஸ்லாமியர்களை 2 கிறிஸ்தவர்களே போடுவாங்க. எப்படி அதாவது மத்திய அரசு கேடுகட்டத்தனமாக நடந்துக்கிட்டு இருக்க மத்திய அரசு தொடர்பான விஷயத்தை கொண்டு வந்து தமிழ்நாடு அரசு தப்பு செஞ்ச மாதிரி தமிழ்நாடு அரசு எதற்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கு அதில் கொண்டு வந்து திணிக்கிறான் பார்த்தீங்களா. இதுதான் இவனுடைய, ஏன்னா இவனை சுற்றி இருக்கிற அந்த ஹியூமன் கேட்டல்ஸ் கூட்டம் இருக்குல்ல, புரியாத கூட்டம், படிப்பறிவு இல்லாத, எதையும் புரிந்து கொள்ளாத, ஆழமாக புரிந்து கொள்ளும் அறிவு இல்லாத அந்த கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த கூட்டத்திட்ட வந்து என்ன சொல்கிறார் என்றால் இது போன்ற இதை திரிச்சு விடுறது. ஏன்னா வக்ஃபு வாரிய சட்டத்தை கொண்டு வந்து மத்திய அரசு அதை தமிழ்நாடு அரசு இப்போ போராடிக்கிட்டு இருக்கு, கேஸுக்கு போயிருக்கு. இவன் தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களில் 2 இஸ்லீம், அப்போ வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு முஸ்லீமுக்கு சண்டை இழுத்து விட்றாங்க. முஸ்லீம் பூரா முட்டா பையன் சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு. உன்னை எப்பயோ புரிஞ்சுக்கிட்டார்கள், எல்லாருமே புரிந்து கொண்டார்கள். வந்து இது மாதிரி தான் சீமான் வந்து இதெல்லாம் எதுக்கு இதில் ஆழமாக நீங்கள் ஒவ்வொரு பிட்டு வீடியோவும் நீங்கள் எடுத்து எடுத்து பிட்டு படம் மாதிரி பார்க்குறீங்கன்னு வைங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சீமான் எவ்வளோ பெரிய டுபாக்கூர். எப்படி மத்திய அரசுக்கு எதிரான விஷயங்களை மடைமாற்றி தமிழக அரசுக்கு எதிராக விடுவதும், அதே நேரத்தில் மத்திய அரசை நெருங்குவதும், காங்கிரஸையும் திமுகவையும் குற்றம் சொல்லி எப்படி அடுத்து பிஜேபியில் போய் கூட்டணியில் சேர போகிறதற்குமான பேச்சு தான் இதெல்லாம். இந்த நேற்று இன்று நாளை இன்னும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இனி தேர்தல் நெருக்கத்தில் கடைசியில் சாக்கடையிலே அது போய் அடைக்கலமாயிரும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.